Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இதை நம்ம ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், இல்லை காலைல டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது. வீட்டில் ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்தே நிமிடத்தில் நல்லா ஹெல்த்தியாக செய்து முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா வறுத்த மாவு, வறுக்காத மாவு சேர்க்குற மாதிரியா இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் மாவை வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு நல்லா அரிசி மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக, சாதா பச்சை தண்ணி தாங்க தெளிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம puttu மாவுக்கு மிக்ஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணுற தண்ணி உடனே நிறைய தெளிச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளிங்க. இப்போ நான் அரை கப் போல் தண்ணி எடுத்துருக்கேன். நம்ம அரிசி மாவு எடுத்தோம் பார்த்திங்களா, அதே கப்பால் அரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் இன்னொரு பேட்சு கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கிறேங்க. இப்போ தெளித்து மாவு மிக்ஸ் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குங்க. அரை கப் தண்ணி போதுமான அளவில் இருந்துச்சுங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி கைகளால் நல்லா பிடிச்சிக்கணும், கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணுங்க. அந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கறத நிறுத்திடணுங்க. இப்போ மாவை வந்து இது போல் ஜன்னி வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கங்க. கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டியெல்லாம் இல்லாத அளவுக்கு இது போல் கைகளால் நல்லா உடச்சி விட்டு நல்லா தேய்ச்சிக்கிங்க. ஈர மாவுன்றதுனால அப்படியே ஜலிக்க முடியாது, கைகளால் தேய்ச்சி விட்டால் தான் நல்லா இறங்கி வருங்க மாவு. இப்போ மாவு ஜலிச்சு எடுத்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ இது வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையில் கால் பாகம் தண்ணி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கேன், புட்டோட சேர்க்கறதுக்கு வேக வைக்கிறதுக்கு. இப்போ தண்ணி நான் சூடுபடுத்தி தாங்க வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ மேலே இட்லி கொத்து வச்சுக்கலாம். அதுக்கு மேலே துணி சேர்த்துக்கலாங்க. துணி வந்து ஈரம் இல்லாமல் சேர்த்துக்கங்க. மாவு ஒட்டு காஞ்ச இட்லி துணியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம puttu மாவை சேர்த்துக்கலாங்க. மேலே puttu மாவு சேர்த்ததுக்கப்புறம் மேலே இன்னொரு காஞ்ச துணியை போட்டு மூடிடுங்க. ஏன்னா ஆவி அடித்து வேகும்போது தண்ணி ஃபுல்லாக மாவில் இறங்கிடும். இப்போ மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் போல் வேக விடுங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. பதினஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வெந்துருங்க puttu.
இப்போ மேலே இருக்க துணியை எடுத்துக்கலாங்க. இப்போ புட்டு மாவை சூடாக இருக்கும்போதே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவு வந்து வெந்துருச்சான்னு கைகளால் லைட்டாக உருட்டி பாருங்கள். உருட்டி பார்த்தாலே மாவு நல்லா உருட்டு பதத்துக்கு வருங்க. அதுதான் புட்டு வெந்ததுக்கான பதமே அதுதாங்க. இப்போ சூடாக இருக்கும்போதே ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். வாசனை நெய் வாசனை பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கலன்னா அதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரையை வந்து நீங்கள் பவுடர் பண்ணிக்கிட்டு கூட சேர்த்துக்குங்க. நான் முழு சர்க்கரையாக சேர்க்குறேன். சூடல்லே மிக்ஸ் பண்ணும்போது கரைஞ்சிடுங்க. இதில் வேக வச்ச ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு வேக வச்சேன் பார்த்தீங்களா, அதை தண்ணியை வடிச்சிட்டு ட்ரையாக இருக்கிற கடலைப்பருப்பாகவே சேர்த்துக்குங்க. அந்த கடலைப்பருப்பு புட்டோட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது நல்லா சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு வாட்டி நீங்கள் புட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ சூடோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரைலாம் நல்லா கரைச்சிடுங்க. நல்லா ஒரு மூணு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த கட்டிக்கெல்லாம் உடஞ்சி நல்லா சர்க்கரைலாம் கரைஞ்சி நல்லா புட்டு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுங்க. இப்போ நம்மளுடைய அரிசி மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த புட்டு ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு செஞ்சு அசத்தலாங்க. நீங்களும் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த பச்சரிசி மாவு புட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.